நம்மளோட புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி முள்ளங்கி முட்டை ஆம்லேட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னால் ஒரு முள்ளங்கி எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் கொஞ்சம், பூண்டு ஒரு பல் நச்சு வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மூணு முட்டை எடுத்து அடித்து வச்சுருக்கிறேன். ஆனால் ரொம்ப நுர வர அளவுக்கு அடிக்கலை, சும்மா க மெதுவாக கலக்கி வச்சுருக்கிறேன். இந்த ஆம்லேட் செய்கிறதுக்கு வடை சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பூண்டு தட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். பூண்டு செவந்த உடனே சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறத சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. எடுத்து துருவி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முள்ளங்கியில் எல்லோரும் தண்ணி புழிஞ்சிட்டு முட்டை ஆம்லேட் செய்கிறாங்க. ஆனால் இந்த முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியில் தான் அதில் இருக்கிற எல்லா சத்துமே இருக்குது. அதனால் நம்ம முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியை புழியக்கூடாது, இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ இதுக்கு தேவையான இந்த தூளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பொடி, மிளகுத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு முள்ளங்கியை கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். முள்ளங்கி நல்லா வேகிற வரைக்கும் இந்த தண்ணியும் உறிஞ்சிரும். கொஞ்ச நேரம் வேகட்டும்.
முள்ளங்கி பாருங்கள், நல்லா தண்ணி உறிஞ்சிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடணும். இந்த முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ண முள்ளங்கி வதங்கலை இந்த முட்டையை எடுத்து வச்சுருந்தோம்ல அடித்து, அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது வந்து நுரை வர அளவுக்கெல்லாம் அடிக்க வேண்டாம். நுரை வர அளவுக்கு அடித்தோம்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும், பஞ்சு மாதிரி இருக்கும், முட்டை நம்ம சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் ஓரளவுக்கு மட்டும் அடிச்சு விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நுரை வர அளவுக்கு பொங்குற அளவுக்கெல்லாம் வதக்க வேண்டாம், இது அடித்து விட வேண்டாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு தோசைக்கல் காய வச்சுருக்குறோம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம ஆம்லேட்டுக்கு தேவையானதை ஊற்றிக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். ஆம்லேட் ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்குறேன். சாப்பிட்டேன். உண்மையாகவே நம்ம முள்ளங்கி போட்டு செஞ்சோங்கிறதுக்கு எந்த ஒரு தடயமும் இல்லை, இதில் எந்த வாசமும் இல்லை. அதனால் இனிமேல் நம்ம வீட்டு குட்டீஸை அருமையாக ஏமாற்றிடலாம். முள்ளங்கியை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நாம் வந்து குழந்தைங்களுக்கு முள்ளங்கியெல்லாம் சாப்பிட வச்சிடலாம். அதனால் இனிமேல் பயம் இல்லாமல் எல்லா அம்மாக்களும் இந்த ரெசிபியை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இந்த முள்ளங்கி ஆம்லெட்டை முட்டை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கடல மாவு பயன்படுத்தி முட்டைக்கு பதிலாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஆம்லெட் போட எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முட்டை பொரியல் செய்வோம்ல, அதே மாதிரியே அந்த டைப்லேயே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம்.